நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா வந்து channelised மெசேஜ் வந்து நீங்கள் நினைக்கிற நபர் உங்கள்கிட்ட என்ன சொல்ல வராங்க அப்படிங்கிறத நம்ம பார்க்க போகிறோம். ஃபர்ஸ்ட் வந்து இந்த pink colour book mark, don't worry அப்படின்னு ஒரு பூனைக்குட்டி போட்டிருக்க புக் மார்க். அப்புறம் செகண்ட் வந்து இந்த லைட் ப்ளூ கலரில், ஓஷன் ப்ளூ கலரில் நோ மோர் தேன் அப்படின்னு இருக்கிற ஒரு புக் மார்க்கு. அப்புறமா வந்து க்ரீன் கலரில், லைட் க்ரீன் கலரில் வந்து இருக்கிற ஃபாலோ my feet, அதாவது ஓஷன் க்ரீன். ஓகே, ஸோ நீங்கள் கண்ணை மூடிட்டு உங்களுக்கு என்ன தோணுதோ அந்த பையில் வந்து நீங்கள் சூஸ் பண்ணுங்கள். நம்ம வந்து பர்சனலைஸ்ட் மெசேஜஸும் பார்க்குறோம், பர்சனலைஸ்ட் ரீடிங்ஸ் அதெல்லாமே நம்ம பார்க்குறோம். ஸோ உங்களுக்கு ஏதாவது வேணும் அப்படின்னா வந்து இன்ஸ்டாகிராமில் வந்து என்னுடைய பேஜ் வந்து பாருங்கள், செக் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா என்னை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்புறம் பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்கள். நான் இனிமேல் வந்து டெய்லி போடணும் அப்படின்னு ஒரு மைண்ட் செட் வச்சுருக்கேன். என்னென்ன டாபிக்ஸ் போடலாம், இன்ட்ரெஸ்டிங்காக போடலாம், சும்மா வந்து நம்ம என்ன நினைக்கிறாங்க அப்படின்னு பார்க்காம என்ன போடலாம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பார்க்கலாம். நான் டெய்லி ரீடிங்ஸும் போடலாம் அப்படின்னு இருந்தேன். பட் அதுக்கு அவ்வளோ ரீச் கிடைக்கவே இல்லை. ஸோ என்ன பண்ணலாம் அப்படின்னு நீங்களே வந்து கமெண்ட் பாக்ஸில் வந்து போடுங்க. சாரி, இவ்வளோ நாள் இல்லை, இவ்வளோ வாரங்கள் வந்து வீடியோ போட முடியல. சாரி ஃபார் that. ஒரு அன்ஃபார்ச்சுனேட் சுச்சுவேஷன், ஒரு சர்க்கம்ஸ்டான்சஸ்லாம் இருந்துச்சு. ஸோ பண்ண முடியல. வீடியோக்குள்ளே போகலாம். ஹாய் குரூப் நம்பர் 1, இந்த don't worry book மார்க்கை வந்து சூஸ் பண்ணவங்க. ஸோ உங்களுடைய நபர் வந்து உங்ககிட்ட வந்து என்ன சொல்ல வராங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம தெளிவாக பார்த்துடலாம். பைல் ஏ, பைல் 1, அவங்க நபர் என்ன சொல்ல வராங்க? Oh my God. <laughs> இங்கே இந்த பாக்ஸில் வந்து கொஞ்சம் எடுத்துக்கலாம். There is so much I want to say to you. I'm scared of losing you. I am here forever and ever. என்ன சொல்ல வரீங்க? I'm just confused. Okay. அப்புறம் இன்னும் ஒன்றே ஒன்று எடுக்கலாம். I love you but no. Okay. So அவங்க என்ன சொல்ல வராங்க அப்படின்னா வந்து ஃபர்ஸ்ட் நான் அவங்களுடைய டோன்லேயே சொல்கிறேன். எனக்கு உன்னை ரொம்பவே பிடிக்கும், ஆனால் என்னால் முடியாது.
நான் வந்து உங்ககிட்ட வந்து நிறைய சொல்லாமல் மறைச்சிட்ருக்கேன். அது எனக்குள்ளே மட்டுமே இருக்குது. எனக்கு எங்கே உன் மேலே அடிக்ட் ஆயிடுவனோ அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு பயமாக இருக்குது. அதனால் நான் தள்ளி இருக்கிறேன். எனக்கு உன் மேலே ஃபீலிங்ஸ் இருக்குது. நீ தான் என் சோல்மேட்டுன்னு நான் நம்புகிறேன். நீ உன்ன மாதிரி ஒரு நபரை நான் பார்த்ததே கிடையாது. நீ வந்து எனக்கு நான் ஒரு ஒரு விஷயம் உனக்காக நான் பண்ணுறேன்னா அதுக்கு ஈக்குவலாகவோ இல்லை அதுக்கு அதிகமாகவோ நீ எனக்காக பண்ணுற. உன்ன மாதிரி ஒரு நபரை நான் பார்த்ததே கிடையாது. எனக்கு தெரியும் நான் என்ன பண்ணுறேன் அப்படின்னு சொல்லிட்டு. நான் உனக்கு வந்து ஒரு கன்ஃபியூஷனான ஒரு ஸ்டேட்டை வந்து நான் கொடுத்துட்ருக்குறேன். நான் இதோட எல்லாமே முடியும்னு நினைக்கிறேன். ஏன்னா எனக்கு ஏதோ ஒரு மாதிரி பயமாகவே இருக்குது. ஆனால் உன்னை விட்டும் என்னால் கொடுக்க முடியல. எனக்கு வந்து உன்னை விட்டு பிரியவும் மனசு இல்லை. எனக்கு உன் மேலே பொசசிவாக இருக்குது. ஏன் அப்படின்னா வந்து என்னை விட உன்னை யாராவது வந்து லவ் பண்ணிடுவாங்களோ, இல்லை எனக்கு நீ எனக்கு காமிச்ச அன்பு வேறு யாருக்காவது நீ கொடுத்தாலும் எனக்கு வந்து அது ரொம்ப கஷ்டமாக இருக்கும். எனக்கு ரொம்ப கன்ஃபியூஷனாக இருக்குது. நான் உன்கிட்ட நிறையவே சொல்லலை. என்னுடைய பாஸ்ட்டோ இல்லை எனக்கு இருக்கிற ஃபேமிலியோ ஏதோ ஒன்று வந்து என்னை வந்து தடுத்துகிட்டே இருக்குது. அதை வந்து நான் உன்கிட்ட சொல்லலை. இதோட முடிஞ்சிரும்னு நான் நினைக்கிறேன். நான் வந்து இந்த ரிலேஷன்ஷிப்பை வந்து கொண்டு போகணுமா அப்படின்னு நினைக்கிறேன். ஏன்னா எனக்கு கொண்டு போகணும்னு ஆசை இருக்குது. ஆனால் ஏதோ ஒன்று என்னை தடுத்துக்கிட்டே இருக்குது. நீ தான் எனக்கு ரொம்ப ஒரு மேட்சிங்கான ஒரு பார்ட்னர்னு நான் நம்புகிறேன். என் மைண்டு வந்து என் ஹார்ட் சொன்னாலுமே என் மைண்டு வந்து இதெல்லாம் கிடையாது, இவங்கெல்லாம் நமக்கா அப்படிங்கிற மாதிரி எனக்கு வந்து தடுக்குது. எனக்கு என்ன பண்ணுறதுன்னு தெரியல. நான் அதனாலவே விலகி விலகி போகிறேன். உனக்கு தெரியுதா தெரியலையான்னு தெரியல. நீ எங்கே இப்போ நான் உன் கூட பேச ஆரம்பிச்சிட்டேன், பழக ஆரம்பிச்சிட்டேன் அப்படின்னா வந்து நான் உன் மேலே ரொம்ப கேர் காமிக்க ஆரம்பிப்பேன், பொசசிவ் ஆகுவேன், எல்லாமே ஆகுவேன். ஸோ எனக்கு வந்து பயமாக இருக்குது. அதனால் இதை வந்து நான் கட் பண்ணிக்கிறேன். இதை மாதிரி நான் பாஸ்ட்லேயும் கஷ்டப்பட்டிருக்கேன். எனக்கு ஒரு பிலீஃப் இருக்குது. நான் ஒன்று நம்பிட்டு இருக்கேன். என்ன அப்படின்னா வந்து என் கூட யார் பழகுனாலுமே அவங்க என்னை விட்டு சீக்கிரமாக போயிடுவாங்களோ அப்படின்னு சொல்லிட்டு நான் நம்பிட்டு இருக்கேன். இதை விட வந்து நான் நிறையா வந்து உன்கிட்ட சொல்லாமல் மறைச்சிட்ருக்கிறேன். அது எப்படி உன்கிட்ட சொல்லணும் அப்படிங்கிறது எனக்கும் தெரியல. அதுக்கான சந்தர்ப்பமும் எனக்கு கிடைக்கவில்லை. ஸோ எனக்கு சொல்லவும் தெரியல. ஸோ இவங்க ஓவராலாக அவங்கக்கிட்ட என்ன சொல்ல வராங்க அப்படின்னா வந்து இந்த ரிலேஷன்ஷிப்பில் வந்து ஏதோ ஒரு கேப் வந்து இருக்க தான் செய்யும். இல்லை ஆன் அண்ட் ஆஃபாக போய்கிட்டே இருக்கும். திடீர்னு அவங்க பேசுவாங்க, திடீர்னு அவங்க பேசாமல் போவாங்க. அவங்களுக்குள்ள வந்து ஒரு மூட் ஸ்விங்ஸ் வந்து இருக்க தான் செய்யும். கண்டிப்பாக அவங்க வந்து ஏதோ உங்ககிட்ட மறைச்சிட்ருக்குறாங்க. அவங்களுடைய பாஸ்ட்டோ இல்லை அவங்களுடைய ஃபேமிலியோ இல்லை அவங்க அட்டாச்மெண்ட் ஸ்டைல், ஒரு சில அட்டாச்மெண்ட் ஸ்டைல் எப்படி சொல்லலாம்னா, ஒரு சில பேருக்கு அவாய்டன்ட் அட்டாச்மெண்ட் ரிலேஷன்ஷிப் அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது எப்படி அப்படின்னா, அவங்க சின்ன வயசுலேருந்து ஓகே நம்ம தள்ளி இருந்தால் தான் வந்து அவங்கள வந்து யாருமே வந்து ஒரு பாராட்டி இருக்க மாட்டாங்க. அவங்க பெற்றவங்க வந்து பாராட்டி இருக்க மாட்டாங்க, இல்லை ஏதோ ஒன்று சொல்லியிருக்கவே மாட்டாங்க. அதனால் அவங்க தனிமையிலே இருந்திருப்பாங்க. அவங்க வந்து எங்கே அட்டாச் ஆகிடுவோமோ அப்படிங்கிற காரணத்தினால வளர்ந்த பிறகும் ஒரு ரிலேஷன்ஷிப்பை ஹேண்டில் பண்ண தெரியாமல் அவங்க வந்து அந்த பார்ட்னர் கிட்டேருந்து தள்ளியே இருப்பாங்க. அதுதான் அவாய்டன்ட் அட்டாச்மெண்ட். அந்த மாதிரி அட்டாச்மெண்ட் ஸ்டைலில் தான் அவங்க இருக்கிறாங்க. அவங்க வந்து திடீர்னு வருவாங்க, நல்லா பேசுவாங்க, அதுக்கப்புறம் நீங்கள் மனசில் ஆசையை வளர்த்துப்பீங்க, அப்புறம் அப்படியே வந்து போயிடுவாங்க. அப்படி வந்து அவங்களுக்குள்ள ஒரு சைக்கிள் இருக்கும். அந்த மாதிரி தான் உங்களுக்கும் பண்ணிகிட்ருக்காங்க. உங்களுக்கு தான் வந்து அது கன்ஃபியூஷனான ஒரு எனர்ஜி கொடுக்குது, அவங்களுக்கு கிடையாது. அவங்களுக்கு எங்கே அவங்கள இழந்துருவோமோன்னு ஒரு பயம் இருக்குது. ஆனால் அந்த ரிலேஷன்ஷிப்பை வந்து கொண்டு போகிற அளவுக்கு வந்து அவங்க ஒரு ஸ்டேபிளாக வந்து டெசிஷன் எடுக்க மாட்டாங்க. இது முடிஞ்சிருச்சுன்னு நீங்கள் நினைக்கும் போது அது திரும்பியும் வருது, அப்படியே வந்து சுற்றிக்கிட்டே இருக்குது. ஸோ உங்களுக்கு தான் அது கன்ஃபியூஷனாக இருக்குது. So that's all for pile number 1. Bye bye. Hi group number 2, உங்கள் நம்பர் உங்ககிட்ட என்ன சொல்ல வராங்கன்னு பார்ப்போமா? என்ன வான்ஸ் எனர்ஜியாக இருக்குது. ஓகே, இதுலேயும் நம்ம வாசிப்போம். I miss you. என்னது? I am ready for a fresh start with you. Okay, I love you but no, I wish I would have met you earlier. You mean the world to me. Okay, so அவங்க என்ன சொல்ல வராங்கன்னா, அவங்க பாணியிலே நம்ம சொல்லலாம். நான் ரொம்ப கன்ஃபியூஸ்டாக இருக்கிறேன், எனக்கு பயமாக இருக்குது, நான் சரியான பாதையில் தான் போகிறேனான்னு எனக்கு தெரியல. நீ என்கிட்ட பேசலனாலும் இல்லை நான் உன்கிட்ட பேசலனாலும் நான் உன்னை தூரத்துலேருந்து பார்த்துட்டு தான் இருக்கிறேன். நீ என்ன பண்ணுற, உன் இன்ஸ்டா ப்ரொஃபைல், உன் ஃபேஸ்புக் ப்ரொஃபைல், உன் ஃப்ரெண்ட்ஸ் மூலமாக நான் உன்னை பற்றி கேட்டுட்டு தான் இருக்கிறேன்.
இல்லை என் ஃப்ரெண்ட்ஸ் மூலயமா நான் கேட்டுட்டு தான் இருக்கேன். நீ ஏன் என்னை பிளாக் பண்ணாலும் நான் உன்னை எப்படியாவது வந்து பார்த்து நீ என்ன பண்ணுற அப்படின்னு சொல்லிட்டு நான் பார்த்துட்டு தான் இருக்கிறேன். எனக்கு வந்து இந்த ரிலேஷன்ஷிப்போ இல்லை இது என்ன கைண்ட் ஆஃப் ரிலேஷன்ஷிப்னே எனக்கு தெரியல. ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் இது வந்து ஃப்ரெண்ட்ஷிப்பா அப்படின்னு தெரில. பட் ஃப்ரெண்ட்ஷிப்னு நான் சொல்ல மாட்டேன், அதுக்கும் மேலே அப்படிங்கிறது எனக்கு தெரியுது. ஆனால் இது எவ்வளோ தூரம் எடுத்துகிட்டு போக முடியும் அப்படின்னு தெரில. உன் கூட இருந்த மொமெண்ட்ஸ் எல்லாமே எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும். எனக்கு வந்து ரொம்ப கன்ஃபியூஷனாக இருக்குது. ஏன் அப்படின்னா வந்து நான் என் கையில் ரெண்டு பாதை இருக்குது, ரெண்டு நபர் இருக்காங்க. நான் எதை சூஸ் பண்ணணும் அப்படின்னு எனக்கு தெரியல. நான் உன்னை முன்னாடியே பார்த்துருக்கலாம் போல். இப்போ வந்து எனக்கு என்ன பண்ணுறதுன்னு தெரியல. நான் ஒரு கமிட்மெண்ட்குள்ளே நான் மாட்டிக்கிட்டு இருக்கிறேன். நான் வந்து உன்கிட்ட பேசாமல் இருக்கிறேன். பேசுனா வந்து இல்லை நான் உன்கிட்ட ரொம்ப பேசுனேன் அப்படின்னா வந்து நீ ஹர்ட் ஆயிடுவியோன்னு எனக்கு ஒரு மாதிரி பயமாக இருக்குது. அதனால நான் வந்து ஆட்டிடியூட், ஈகோ அப்படி இருக்கிற மாதிரி நான் நடிக்கிறேன். எனக்கு உன்னை ரொம்ப பிடிக்கும். ஆனால் இந்த ரிலேஷன்ஷிப்பை வந்து எனக்கு நெக்ஸ்ட் லெவலில் எப்படி எடுத்துகிட்டு போகிறது அப்படின்னு தெரியல. எனக்கு உன்னை பிடிக்கும். எனக்கு நீ தான் என்னுடைய உலகத்தையே மாற்றுன. நான் கஷ்டமாக இருக்கும்போது நீ தான் என் கூடவே நின்ன. எனக்கு உனக்கு எப்படி நன்றி சொல்கிறதுன்னு எனக்கு தெரியல. எனக்கு ரொம்ப பயமாக இருக்குது. உன்கிட்ட பேச எனக்கு கொஞ்சம் கில்ட்டியாகவும் இருக்குது. நான் வந்து உன்னை ரொம்ப மிஸ் பண்ணுறேன். நான் உன் கூட வந்து ஃப்ரெஷ்ஷாக வந்து ஸ்டார்ட் பண்ணணும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். நம்ம வந்து ஃபர்ஸ்ட்லேருந்து எல்லாமே ஸ்டார்ட் பண்ணணும்னு நினைக்கிறேன். ஆனால் வந்து இப்போது ஸ்டார்ட் பண்ணும்போது பெருசாக வந்து எந்த பெரிய ஃபீலிங்ஸும் டெவலப் பண்ணாமல் அப்படியே வந்து நம்ம ஸ்டார்டிங்கில் எப்படி இருந்தோமோ அப்படி இருக்கணும்னு ஆசைப்பட்றேன். அதெல்லாம் நடக்குமான்னு எனக்கு தெரியல. பட் ஆசையாக இருக்குது. ஒரு பக்கம் கெரியர், ஒரு பக்கம் ஃபேமிலி, ஒரு பக்கம் நீ, இன்னொரு பக்கம் இன்னொரு ஒரு நபர் என் லைஃப்பில் இன்வால்வ் ஆகி இருக்கிறாங்க. எல்லாமே நான் பார்க்கணுமா இருக்குது. எனக்கு என்ன பண்ணுறதுன்னு தெரியல. நான் ஒரு மாதிரி ஸ்டக் ஆகி இருக்கிறேன். நான் உனக்கு கொடுக்குற எனர்ஜியுமே வந்து ரொம்ப கன்ஃபியூசிங்காக தான் இருக்கும். நான் ஒரு சில நேரம் உன்கிட்ட லவ்வாக இருப்பேன், ஒரு சில நேரம் அப்படி இருப்பேன். எனக்கே என்ன பண்ணுறதுன்னு தெரியலப்பா. நான் என்ன பண்ணுறது? என் ஹார்ட் ஒன்று சொல்லுது, என் மைண்ட் ஒன்று சொல்லுது. நான் என்ன பண்ணணும் அப்படின்னு எனக்கே தெரியல. End of the day. Okay, இப்போ வந்து அவங்க என்ன சொல்ல வராங்கன்னு நான் channelised சொல்லாமல் ஜஸ்ட் சொல்கிறேன். இவங்க வந்து மேபி ஆல்ரெடி வந்து ஒரு கமிட்மெண்ட் ரிலேஷன்ஷிப்பில் இருக்கலாம், இல்லை ஒரு கல்யாணம் கூட வந்து இவங்களுக்கு ஆகி இருக்கலாம். இல்லை அப்படின்னா ரீசெண்டாக வந்து அவங்களுக்கு ஒரு என்கேஜ்மெண்ட் டாக்ஸோ அந்த மாதிரி இருக்கலாம். மீன்வைல் வந்து உங்களை வந்து பார்த்துருக்கலாம், ஏதாவது ஒன்று வந்து இருக்கும். ஸோ இது வந்து ஒரு மாதிரி கிராஸ் ரிலேஷன்ஷிப்பாகவே இருக்கும். அவங்களுக்கு என்ன பண்ணுறதுனே தெரியாது. இந்த ரிலேஷன்ஷிப்பை கொண்டு போகிற அளவுக்கு அவங்களுக்கு தைரியமும் இல்லை. இல்லை வந்து உங்களுக்குள்ள ஜாதி மதம் அந்த மாதிரி ஏதாவது ஒரு பாகுபாடு இருக்கலாம். அதை கொண்டு போகிற அளவுக்கு இவங்களுக்கு வந்து ஒரு மாதிரி தைரியமே இல்லாத மாதிரி இருக்கிறாங்க இவங்க. ஆனால் உங்களை விட்டு கொடுக்கவும் அவங்களுக்கு மனசே வரல. நீங்கள் வந்து அவங்க கஷ்டமாக இருக்கும்போது நீங்கள் ஹீல் பண்ணியிருப்பீங்க. இப்போ வந்து ஃபார் எக்ஸாம்பிள் அவங்க வந்து ஏதாவது ஒரு ரிலேஷன்ஷிப்பில் இருந்திருப்பாங்க, அதில் ஏதாவது வந்து ஒரு விரிசல் இருந்திருக்கும். அப்போ நீங்கள் வந்து இருந்திருப்பீங்க. அதுக்கப்புறம் அது வந்து சேர்ந்துருக்கும். அப்போ நீங்கள் வந்து ஏமாத்திரம் அப்படிங்கிற மாதிரி வந்து ரெண்டுத்தையுமே அவங்களால ஹேண்டில் பண்ண முடியாது. நீங்கள் கஷ்டத்தில் இருந்திருக்கீங்க அப்படிங்கிறது அவங்களுக்கு தெரியும். அவங்களுக்கு வந்து ஒரு ஆன் அண்ட் ஆஃபாக வந்து நல்லா பேசுவாங்க, திடீர்னு திடீர்னு வந்து ஏதோ மாதிரி பண்ணுவாங்க. அவங்களுக்கே தெரியாது அவங்க என்ன பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னா அவங்க பயம்தான் காரணம். உங்ககிட்ட பேசக்கூட இப்போ கொஞ்சம் வந்து பயப்படுவாங்க. ஏன்னா அவங்களுக்கு கில்ட்டியாக இருக்குது. ஆனால் உங்களை வந்து பார்த்துக்கிட்டே தான் இருப்பாங்க, வெளியிலேருந்து பார்த்துட்டே தான் இருப்பாங்க. உங்களை மிஸ் பண்ணுறாங்க. உங்கள் கூட இருந்த நாளெல்லாம் வந்து அவங்க திரும்பி திரும்பி யோசித்து பார்க்குறாங்க. உங்கள் கூடயே ஃபஸ்ட்லேருந்து எல்லாமே ஸ்டார்ட் பண்ணணும், இப்போ நான் கரெக்டாக பண்ணணும், முன்ன மாதிரி நம்ம வந்து அசால்ட்டாக விட்டுறக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு அவங்க நினைக்கிறாங்க. அவங்க ஹார்ட் ஒன்று சொல்லுது, மைண்ட் ஒன்று சொல்லுது. அவங்களுக்கே வந்து ஒரு கிளாரிட்டி இல்லாமல் ஏதோ வந்து போயிட்டே இருக்காங்க. நாள் கடத்தணும்னு கடத்திட்டு இருக்கிறாங்க. கெரியர்லேயுமே அவங்களுக்கு வந்து பேலன்ஸ் வந்து பெருசாக இருக்காது. ஸோ எல்லாமே வந்து அவங்களுக்கு வந்து ஒரு கன்ஃபியூஸ்ட், ரொம்ப ஒரு கன்ஃபியூஷனான ஒரு இதில் வந்து இருப்பாங்க அவங்களே. எனக்கு ஃபஸ்ட்டு பையனும் செகண்ட் பையனும் ஒரே மாதிரி கிட்டத்தட்ட வந்திருக்கு. ஆனால் கொஞ்சம் டிஃப்ரென்ஸ் அவ்வளோதான். என்னமோ கன்ஃபியூஷனாக தான் இருக்குது. It's okay. Bye pile number 2. Pile number 3. உங்கள் நம்பர் உங்கள்கிட்ட என்ன சொல்ல வராங்க அப்படின்னு பார்த்துக்கலாம். ஆல்ரெடி நான் ஷஃபிள் பண்ணிட்டேன் கொஞ்சம். இங்கே ஒன்று வந்திருக்கு. I want to reach out but I'm afraid. இங்கே ரெண்டு இருக்குது. There is so much I want to say. I am ready for a fresh start with you.
I messed up everything. I'm just confused. I'm done playing games. Okay. I stare at your pictures. There is a lot going on in my head. Okay. So இவங்க என்ன சொல்ல வராங்க அப்படின்னு பார்ப்போம். எனக்கு தெரியும், நான் தான் வந்து ஏதோ ஒரு தப்பு பண்ணிட்டேன். நான் வந்து என்ன பழசெல்லாம் தேவையில்லாமல் நான் நோண்டிட்டேன். நான் வந்து உன்னுடைய குறைகளை மட்டுமே பார்த்துட்டு இருந்தேன். நான் உன்கிட்ட இருக்கிற நிறைய வந்து பார்க்கவே இல்லை. நான் கொஞ்சம் வந்து திமிராக வந்து சொல்லிட்டேன், பேசிட்டேன். எனக்கு தெரியும் நான் தான் தப்பு பண்ணிட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்து ரொம்ப வந்து அதிகாரம் பண்ணிட்டேன். எனக்கே தெரியும். என் மண்டைக்குள்ளே நிறைய ஓடிட்டே இருக்குது இப்போது. எனக்கு ரொம்ப கன்ஃபியூஷனாகவும் இருக்குது. எனக்கு உங்ககிட்ட நிறைய பேசணும் போல் இருக்குது. எனக்கு வந்து ஒரு வாய்ப்பு தருவியா பேசுகிறதுக்கு? நான் வந்து இந்த மாதிரி சும்மா வந்து ஆன் அண்ட் ஆஃப் ரிலேஷன்ஷிப்பு இதெல்லாம் இருக்கிறது வந்து எனக்கு போர் அடிச்சிச்சு. இனிமேல் வந்து நான் அப்படி இருக்க மாட்டேன். நான் உன்னை ரொம்ப மிஸ் பண்ணுறேன். நான் உன் ஃபோட்டோஸை பார்த்துக்கிட்டே தான் இருக்கிறேன். நான் தப்பு பண்ணிட்டேன், எனக்கே தெரியும். நம்ம ஃபர்ஸ்ட்லேருந்து எல்லாம் ஸ்டார்ட் பண்ணலாமா? நான் தான் வந்து ரொம்ப கில்ட்டாக ஃபீல் பண்ணுறேன், ரொம்ப ரிக்ரெட் பண்ணுறேன். நான் தேவையில்லாமல் அப்படி பேசிட்டேன். நம்ம அப்படி நடந்திருக்கக்கூடாது. அந்த ஒரு சிச்சுவேஷன் வந்து அப்படி நடந்திருக்கக்கூடாது. தெரியாமல் பண்ணிட்டேன். இப்போது எனக்கு எல்லாமே புரியுது. நான் ஹீலிங் ஸ்டேஜில் இருக்கிறேன் இப்போது. எனக்கு யாருக்கிட்டேயும் பேசணும்னு தோணலை. கொஞ்ச நாள் வந்து அப்படி நான் வந்து நான் என்ன பண்ணேன் அப்படிங்கிறத நான் உணர்ந்துட்டுருக்கேன். இப்போது நானே உன்கிட்ட வருவேன், வந்து நானே பேசுவேன். ஏன்னா எனக்கு வந்து உன்னை அவ்வளோ பிடிக்கும். நானே வந்து உன்கிட்ட சாரி கேட்பேன். நான் என்ன நம்ம சார்ட் அவுட் பண்ணணும் கண்டிப்பாக. எனக்கு இப்போ தான் வந்து உன்னுடைய வேல்யூ என்னன்னு புரியுது. எனக்கு உன் மேலே அன்பு இருக்குது, ஆனால் அதை காட்ட வந்து எனக்கு தெரியாது. எனக்கு எக்ஸ்ப்ரெஸ் பண்ண தெரியாது. உன் மேலே எவ்வளோ அன்பு இருக்கோ, பாசம் இருக்கோ, எல்லாமே எனக்கு எக்ஸ்ப்ரெஸ் பண்ண தெரியாது. நான் ஏதாவது தப்பாக பண்ணியிருந்தேன்னா மன்னிச்சுக்கோ. நான் திரும்பி திரும்பி அதே தான் பேசிட்டு தப்பு பண்ணிட்டேன். நீ என்ன தப்பு பண்ணியோ, இல்லை நம்ம சொன்னதே வந்து திருப்பி திருப்பி சொல்லி நான் கொஞ்சம் தப்பு பண்ணிட்டேன்னு எனக்கே ஃபீல் ஆகுது. எனக்கு நிறைய சொல்லணும்னு தோணுது. இப்போதைக்கு நான் எதுவுமே சொல்லலை. உன்கிட்ட பேசணும்னு தோணுது, ஆனால் எனக்கு பயமாக இருக்குது, நீ ஏதாவது என்ன சொல்லிடுவியோ அப்படின்னு சொல்லிட்டு. நானே ஆனால் வந்து உன்கிட்ட பேசுவேன் கொஞ்ச நாளில். எனக்கு கன்ஃபியூஷனாகவே இருக்குது. நான் என்ன தப்பு பண்ணேன் எல்லாமே நான் வந்து யோசிச்சுட்ருக்கிறேன். எனக்கு கொஞ்சம் டைம் கொடு.
ஓகே, அவங்க என்ன சொன்னாங்க, சொல்ல வராங்க அப்படிங்கிறத நான் சொல்கிறேன். அவங்க வந்து திரும்ப திரும்ப ஒரே விஷயத்த பேசியோ இல்லை வந்து திரும்ப திரும்ப நடந்ததை நினச்சி தான் வந்து கவலைப்படுறாங்க. எல்லாருமே தப்பு பண்ணுவோம், அதெல்லாம் மனித இயல்பு தான். அவங்க வந்து ஏதோ ஒரு தப்பு பண்ணிட்டாங்க, இல்லை உங்களுக்குள்ள ஒரு வாக்குவாதமோ என்னமோ வந்து போயிருக்கும், ஒரு சின்னதாக ஒரு மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங்கோ இல்லை பெருசாகவோ இல்லை ஏதோ போயிருக்கும். அப்போ அவங்களும் நீங்களும் வந்து ஒரு ஈகோ காட்டிட்டோ இல்லை என்னமோ பண்ணிகிட்டு இருந்திருப்பீங்க. அந்த மாதிரி ஏதோ ஒரு விஷயம் பண்ணிகிட்டு இருந்திருப்பீங்க. பட் ரெண்டு பேருக்குமே ரெண்டு பேர் மேலேயுமே ஒரு லவ்வோ இல்லை கேரோ எல்லாமே இருக்கும், இல்லாமலாம் இருக்காது. ஸோ இப்போ அவங்க வந்து அது எல்லாமே உணர்ந்துட்டுருக்காங்க. அவங்க பண்ணது தப்பு அப்படிங்கிறது அப்படி உணர்ந்து, இவ்வளோ நாள் நம்ம தப்பு பண்ணிட்டோமே, எனக்கு வந்து இப்போ புதுசாக வந்து உன் கூட ஃபர்ஸ்ட்லேருந்து எல்லாமே ஸ்டார்ட் பண்ணணும்னு இருக்குது அப்படின்னு நினைக்கிறாங்க. கண்டிப்பாக உங்களை வந்து தேடி வருவாங்க, தேடி அவங்களே வந்து பேசுவாங்க. அவங்க வந்து உங்களுடைய ஃபோட்டோஸ் எல்லாமே பார்த்துட்ருக்குறாங்க. உங்க கூட இருந்த நினைவுகள் எல்லாம் அவங்களுக்கு வந்து திரும்ப திரும்ப வந்து வந்து போகுது. அவங்க வந்து மிஸ் பண்ணுறாங்க, உங்ககிட்ட பேசணும்னு நினைக்கிறாங்க, ஆனால் பயமாக இருக்குது. ஏன்னா நீங்கள் ஏதாவது திட்டிடுவீங்களோ, இல்லை வந்து மறுபடியும் வந்து வாக்குவாதம் போகுமோ, உங்களை விட்டுடுவோமோ, இல்லை உங்களை லூஸ் பண்ணிடுவோமோ அப்படிங்கிற ஒரு பயம் வந்து அவங்களுக்கு இருக்குது. ஸோ அவங்க வந்து கொஞ்ச நாள் நான் அமைதியாக இருக்கிறேன், அதுக்கப்புறமா நானே உங்ககிட்ட வரேன் அப்படிங்கிற மாதிரி அவங்க நினைக்கிறாங்க. That's all for pile number 3. Bye bye.